தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பெஞ்சான் புயல் தற்பொழுது புதுவைக்கு வடகிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது தற்பொழுது இது மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இது இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் கரையை கடக்கக்கூடும் கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருவள்ளூர் சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் புதுச்சேரி ஆகிய மாவட்டங்கள் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரிரு இடங்களில் அதிகனமழையும் வேலூர் திருவண்ணாமலை திருப்பத்தூர் பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது நாளை கடலூர் புதுவை விழுப்புரம் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும் திருவள்ளூர் சென்னை காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை செங்கல்பேட்டு திருவண்ணாமலை தர்மபுரி சேலம் திருப்பத்தூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஆகிய மாவட்டங்களில் ஒரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும் இரண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள நீலகிரி கோவை ஈரோடு திருப்பூர் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் தருமபுரி சேலம் நாமக்கல் கரூர் திருச்சி மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது பலத்த காற்றுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் இன்று புயல் கரையை கடக்கின்ற பொழுது திருவள்ளூர் தொடங்கி மயிலாடுதுறை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது தொன்னூறு கிலோமீட்டர் வீசக்கூடும் வேலூர் திருப்பத்தூர் கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை திருவாரூர் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் நாளை திருவள்ளூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவர்கள் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்று நான்கு மில்லிமீட்டர் இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு ஐம்பத்தி நான்கு மில்லி மீட்டர் தற்பொழுது பெஞ்சான் புயல் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மழை அதிகமாக பெய்துள்ளது அதிகபட்சமாக எண்ணூரில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது எட்டரை மணி முதல் தற்பொழுது வரையிலான ஒன்றரை மணி வரைக்கான மழையின் நிலவரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை பெய்து வருகிறது நுங்கம்பாக்கத்தில் தொன்னூத்தேழு மில்லி மீட்டர் மீனம்பாக்கத்தில் பத்து நூற்றி மில்லி மீட்டர் மகாபலிபுரத்தில் எழுபது மில்லி மீட்டர் வேலூர் சென்னை விஐடி சென் கேம்பஸ் சென்னை எழுபத்தி நான்கு மில்லி மீட்டர் ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் எண்பது மில்லி மீட்டர் ஓட்டி எழுபத்தி மூன்று மில்லி மீட்டர் ஒயம்சிஏ நந்தனம் எண்பத்தி ரெண்டு மில்லி மீட்டர் ஏசிஎஸ் காலேஜ் பூந்தமல்லி எழுபத்தி ஒன்பது மில்லி மீட்டர் கோலப்பாக்கம் நூத்தி ரெண்டு மில்லி மீட்டர் இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி அறுபத்தெட்டு மில்லி மீட்டர் புழல் அறுபத்தி எட்டு மிலிமீட்டர் இது வந்து காலை எட்டரை மணி தொடங்கி இப்போது ஒன்றரை மணி வரையில சென்னை வட்ட புறநிலையில் குறைந்தபட்சம் ஏழு சென்டிமீட்டருக்கு அதிலிருந்து அதிகமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது காலையில் பொறுத்தவரையில் தரைக்காற்று பொறுத்தவரை நுங்கம்பாக்கத்தில் அதிகபட்சமாக கஸ்டியஸ் வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பதிவாயிருக்கிறது இது வந்து காலை எட்டரை மணி வரைக்கும் அந்த மேலும் நுங்கம்பாக்கத்தில் இன்று காலை ஐந்து மணி முதல் எட்டரை மணி வரையான காலத்திட்டத்தில் அதாவது மூன்று மணி நேரத்தில் மூன்றரை மணி நேரத்தில் நாற்பத்தைந்து மில்லி மீட்டர் பதிவாக இதுதான் வந்து இப்ப மழை நிலவரம் தொடர்ந்து வந்து இருக்கு காற்றுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம் நூறு கிலோமீட்டர் புதுவைக்கு வடகிழக்கு சென்னைக்கு தென்கிழக்கு இருக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நடக்கிறது நகர்ந்து கொண்டிருக்கிறது இது கரைக்கு அருகில் வரும்பொழுது அதனுடைய வேகம் சற்று குறையக்கூடும் வேகம்னா நகர்வு வேகம் நகர்வு வேகம் சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும் நாகப்பட்டினம் இல்ல இது தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம் மேஜர் ஏன்னா மேல ஆல்மோஸ்ட் அந்த இடத்துக்கு தான பாலை ஆமா இது ஐஎம்டி கொடுக்கக்கூடிய உள்ளிட்டி ஐஎம்டி இது இது வந்து இல்ல சொல்றோம் தகவல் லேட்டஸ்ட் தகவல் எடுத்து இப்ப வந்து நீங்க இது ஓஷன் செயற்கைக்கோள் படம் அதனுடைய இது புரிந்து பொசிஷன் பார்த்து நகர்வு வேகம் இதெல்லாம் வச்சு இப்ப கொடுக்கப்பட்ட விஷயம் ஓகே தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது நகர்வு வேகத்தில் பக்கத்தில் வரும்போது ஸ்லோவாகலாம் இது வந்து இந்த புயல் மாதிரியான சிஸ்டம் வந்து நம்ம ஒரு ரொம்ப பர்ஃபெக்ட் சர்க்குலர் மாதிரி நினைக்க முடியாது அதே மாதிரி கடற்கிறதோ அது நகர்ந்து செல்வதோ வந்து ஒரு ஒரு புள்ளி எறும்பு மாதிரியான சிஸ்டம் கிடையாது பெரிய பகுதி நீங்க இப்பயே பாத்தீங்கன்னா காத்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அடிக்க அப்புறம் நிற்கும் திருப்பி காத்து அடிக்கும் அது ஸ்ட்ரக்சர் எல்லாம் கொஞ்சம் இதுவா தான் இருக்கும் ஸோ அதை பொறுத்துதான் நம்ம எல்லாமே நகரம் அது அந்த இதுதான் அதில் ம் கரையை கடப்பது என்பது சில மணி நேரங்கள் கூட நடக்கிறாங்க ஏன்னா வந்து ஒரு கரையை கடக்கிறதுங்கிறது ஒரு பக்கத்திலிருந்து அடுத்த பக்கம் வரைக்கும் முழுமையாக கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை நம்ம வந்து சென்டர் போர்ஷன் ஒன்னு இருக்கு அது வந்து கரையை கடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும் அது வந்து முழுமையாக கடந்து செல்வதுங்கிறது சில மணி நேரங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு புயலுக்குடைய அமைப்பு அமைப்பு பொறுத்திருக்கு அது கடல் பகுதியில் வந்து நிலப்பகுதியில் எப்படி இருக்குங்கிறது பொறுத்திருக்கு இன்டராக்ஷன் நடக்கும் நிலப்பகுதியில் வருகின்ற பொழுது ஒரு பக்கம் வந்து நிலத்தோட இன்டராக்ட் நடக்கும் சில சமயம் வேகம் நடக்கும் சில சமயம் மெதுவாக நடக்கலாம் சில சமயம் நின்றும் கூட இருக்கலாம் இப்பொழுது பார்த்திங்க நம்ம வேகத்தை பார்க்க மேப் இந்த மேப்பை நீங்க பாக்குறீங்களே வேகத்தை பார்க்கும் பொழுது சில சமயங்களில் பன்னெண்டு கிலோமீட்டர் சில சமயங்களில் ஏழு கிலோமீட்டர் வேகம் சில சமயம் பதிமூன்று கிலோமீட்டர் வேகம் டைனமிக் சிஸ்டம் கடல் மேலே நகர்ந்துக்கிட்டே இருக்கிறனால லாட் ஆஃப் ஆக்டர்ஸ் உள்ள திட்டம் அதன் மூ முதல்ல ஆ விட்டு விட்டு தான் புயல் நெருங்கி வருகிறது அப்படியே தொடர்ந்த மாதிரி அது அது இந்த புயல்ல எப்படி மேக கூட்டங்கள் இருக்கிறது அதை சுத்தி இருக்கிறது அதை பொறுத்துதான் இருக்கும் ரொம்ப புல் டென்ஸ் கிளவுடா ரவுண்ட் மாஸா இருந்ததுன்னா தொடர்ந்து மழை பெய்யும் அது டிஸ்ட்ரிபியூட்டட் மாஸா இருந்ததுன்னா விட்டு விட்டு தான் மழை பெறும் ஒரு எது பருவமழை இப்பொழுதுமே அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி வரை நம்ம பருவமழைன்னு சொல்றோம் அது புயல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான மழையோட இதுதான் பாத்துருக்கீங்க அந்த மேப்ல பாக்குறீங்க இல்லையா பெரும்பாலும் வட தமிழக எக்ஸ்ட்ரீம் இது சென்னை என்ற ஒட்டியுள்ள பகுதியில் தான் மழை பெஞ்சிருக்கு அதிகபட்சமா வந்து நம்ம சொன்ன மாதிரி எண்ணூறுல நூத்தி முப்பத்தி மில்லிமீட்டர் மில்லிமீட்டர் நூத்தி முப்பத்தி அஞ்சு மில்லிமீட்டர் இந்த மழைக்காக இந்த இதுக்காக வேண்டி நீங்க எடுத்து பாக்குறது வந்து நம்ம சொல்லலாம்